நான் ஆரம்பிக்கும் போதே சொன்ன மாதிரி பல முக்கிய கிரகங்களுடைய Peyarchi, அதோட நகர்வு, அதோட இம்பேக்ட் வந்து ஒவ்வொரு ராசிகளுக்குமே பிரதிபலிக்க தான் போகுது. மேசராசியை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 28ஆம் தேதி Sani யோட Peyarchi அப்படின்றது மீனத்துல இருக்கும்போது விரயச்சனி ஆரம்பம் அப்படின்ற மாதிரியான கான்செப்டுக்குள்ள போக போறோம். அதுக்கப்புறம் மே மாசம் திரும்ப இது வரைக்கும் 2ஆம் இடத்துல உட்காந்து உங்களுக்கு தனத்தை கொடுத்துட்டு இருந்த தனக்காரகனாகிய குரு திரும்ப 3ஆம் இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆக போறார். 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருந்த ராகு கேது திரும்ப 11ஆம் இடத்தை நோக்கியும் இந்த பக்கம் 5ஆம் இடத்தை நோக்கியும் போக போறாங்க. இந்த மாதிரியான முக்கிய வருட கிரகங்களுடைய நம்மளை இயக்கக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சியோடு இந்த 2025வது வருஷம் அடியெடுத்து வைக்க போகுது. சரி மேடம், இந்த 2025வது வருஷம் மேசராசிக்கு எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னு வாங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு விதமான பலன் இயங்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது 2025 மே மாசத்துக்கு முன்னாடி ஒரு விதமான பலனும், 2025 மே மாசத்துக்கு அப்புறம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வேற மாதிரியான பலனும் இயங்க போகிறது அப்படின்றது தான் நிதர்சனம்.